Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது நம்ம நல்லா இல்லாட்டியும் வருங்காலத்தில் கண்டிப்பாக நல்லாயிருப்போம். Myv3ads குரூப்பில் வந்த வாழ்வதா சாவதா அப்படிங்கிற ஒரு மெசேஜு, அதுக்கு பற்றி அதுக்கு யதார்த்தமான இயல்பான உண்மைகளுடைய பதிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு Myv3ads குரூப்பில் வந்த ஒரு மெசேஜு உண்மையை சொல்லுங்கள், என்ன தான் நடக்குது, யாருக்கா தெரியுமா? குறைஞ்சபட்சம் 60 நாள்னு கண்டிப்பாக பெயில் கிடச்சிரும், 100% 200% கிடச்சிரும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது நடக்கலை, இனியும் அது நடக்குமான்னு தெரியல. எனக்கு இருக்க நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை வாங்கி கட்டினேன். இதுக்கு மேலே கடன் தரத்துக்கு எனக்கு யாரும் இல்லை. என் நிலமை இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. ஆஃபீஸ் திறந்திருந்தாவது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லை. பணம் வருமா இல்லையாங்கிறது தெரியாமல் வீடியோவை வேறு தினமும் பார்த்துக்கிட்டு அதுலேயும் மன உளைச்சல், இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை. இப்போ வேறு கார்த்திக் பிள்ளை எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சலாக இருக்குது Myv3 உறுப்பினர்களால். அதனால் என்ன இந்த கேஸை தூக்கி போட்டு போகிற மாதிரி வச்சிடாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ புதுசாக சேர்ந்த 7 மாதமாக கட்ட பணத்தை முழுசாக எடுக்காத எங்கள் நிலமை கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்டா அதில் சேர்ந்தோம்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பதிவை போட்டதுனால இன்னும் இந்த குரூப்பை இருந்து நீக்கிடுவாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் ஒன்றும் சொல்லலை. இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க, அதுக்கு வந்த பதில், எம்டி வெளியில் வருவாரா வரமாட்டாரா, பணம் வருமா வராதா, கடன் பிரச்சனை சதிமாகி கொண்டே இருக்கிறது. அதுக்கடுத்து இன்னொரு மெசேஜ், சேம் எனக்கும் அப்படி தான், சாகிறதா வாழ்கிறதான்னே தெரில. இப்போ இந்த மெசேஜுக்கு யதார்த்தமான உண்மையை பார்ப்போம் வாங்க. அதாவது அந்த மாதிரி உங்களோட டவுன்லைன்ஸ் யாராவது உங்கள்கிட்ட சொல்லும் போது அது உங்களுக்கு நீங்கள் என்ன சரியான பதில் சொல்லணும் அப்படின்ட்டு இந்த மெசேஜை நம்ம பார்ப்போம். இதுவெல்லாம் மேலே நம்ம படித்த விஷயந்தான். அதற்கு பதில் எங்கன்னா இங்கே இருந்தால் சரிங்களா. இந்த வீடியோவை நீங்கள் அமுச்சு விட்டால் கூட அவங்களுக்கு பார்த்து உண்மை யதார்த்தத்தை புரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துருந்தோமா, அந்த மெசேஜை படிக்கும்போது புரிஞ்சிக்க முடியுது. இந்த மெசேஜ் படிக்கும்போது அவங்களோட அறியாமல் அவங்க புரியாமல் பேசுகிறது என்று தான் சொல்லணும். ஏன்னா Myv3ads update அனைத்தும் சோசியல் மீடியாக்கள் உடனுக்குடன் கிடைத்து கொண்டு தான் இருக்குது. இப்போல்லாம் சின்ன சின்ன விஷயத்தை கூட உடனுக்குடன் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்ற அனைத்து இடங்களும் கிடைக்குது. சிஎன்ஆர் கேஸ் ஸ்டேட்டஸு, அதற்கு மேலாக Myv3ads என்று திரு சக்தி ஆனந்த் அவரோட கோர்ட் சம்மந்தமான case number, CNR number, case hearing மற்றும் வழக்கோட நிலை என்ன என்பதெல்லாம் Myv3ads உறுப்பினர் நம்ம அனைவரும் நேரடியாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இணையதளத்திலே காண்கிறோம். சில சதிகாரர்கள் செய்யும் மோசமான விஷயங்களால் தான் இப்படியெல்லாம் நடக்குது என்பது நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் தெரிந்து இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பும்போது மற்ற நபர்களையும் தவறாக யோசிக்க வைக்கும் தருணமாக மாறுது. சாவதா வாழ்வதா என்ற அந்த மெசேஜுக்கு பதில் என்ன, ரிப்ளை அப்படின்னு என்னன்னு பார்த்தா, இந்த இடத்துல நானும் ஒரு Myv3ads உறுப்பினராக ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். கேள்வி என்னென்னா, இந்த Myv3ads நிறுவனத்தில் பணம் சம்பாதிக்க முடியும் என்று தகவல் தெரிஞ்ச உடனே 1,20,000 பர்ச்சேஸ் செஞ்சு உள்ளே வந்தீங்களா?
இல்லை தானே? இந்த நிறுவனத்தில் பணம் சம்பாதிக்க முடியுமா? இது உண்மைதானா? இதை நம்பலாமா? இப்படி எத்தனையோ விஷயங்களை சிந்திச்சு தானே உள்ளே வந்திருப்பீங்க. சரிதானே நான் சொல்கிறது? இப்போ மேலும் உங்களுக்கு எளிதில் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் இந்த Myv3ads நிறுவனத்தில் இணைஞ்சதால் இப்போது உங்கள் பிஸ்னஸ் முடங்கி இருக்குது, இப்படி கேள்வி கேட்டு இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் Myv3adsக்கு பதில் உங்கள் சொந்த பிஸ்னஸ் செய்யலாம், 1 லட்சமோ இல்லை 2 லட்சமோ செலவு செஞ்சு உங்கள் சொந்த பிஸ்னஸில் மூலம் வருமானம் வராமல் இருந்தால் இப்படி தான் சோசியல் மீடியாவில் வந்து வாழ்வதா சாவதான்னு கேட்பீங்களா? இல்லை தானே? அடுத்து என்ன பண்ணலாம் என்று தானே யோசிப்பீங்க. அடுத்த கேள்வி, ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறவினர்கள் அல்லது உங்கள் பிள்ளைக்காக 1 லட்சம் அல்லது 2 லட்சம் மருத்துவ செலவு செஞ்சுருந்தா கடனை கட்ட முடியாது, இப்படி தான் சோசியல் மீடியாவில் வந்து வாழ்வதா சாவதான்னு கேட்பீங்களா? இல்லை தானே? நம் பிள்ளைகளுக்கு நம் உறவினருக்கும் நாம் தான் செய்ய வேண்டும் என்று நினைத்து அடுத்த கட்டம் என்ன செய்யலான்னு என்று தானே யோசனை செஞ்சு முன்னேறி செல்வீங்க. அப்படி தானே பண்ணுவீங்க. ஸோ இப்போ உள்ள நிலைமையை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதற்காக Myv3ads நிறுவனம் அவ்வளோதான், இனிமேல் பணம்லாம் வராது, நிறுவனம் நடக்காதுன்னு சொல்லலை. Myv3ads நிலைமையை புரிந்து கொண்டு இப்போது உள்ள உங்கள் கடன் பிரச்சனை அடக்க சிறிது கொஞ்சம் போராடுங்க. மேலும் நிறுவனம் இயல்பு நிலைக்கு, Myv3ads இயல்பு நிலைக்கு வரும். வரதான் இந்த கஷ்ட காலம்லாம் நமக்கு. என்னுடைய திரு சத்யானந்த் அவர் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, நிச்சயம் மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம் என்று உறுதியளிக்கிறோம். இப்போ இந்த மெசேஜை வந்து நம்ம தெலுங்குலேயும் இங்கிலீஷ்லேயும் பார்த்துடலாம். தெலுங்கில் ஷார்ட்டாக போடுறோம் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி. அடுத்து இங்கிலீஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.